சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசுக்கு மட்டுமல்ல, மாநில அரசுக்கும் முழு அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசு கொள்கை முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு தாராளமாக நடத்தலாம் என்று கர்நாடகா உயர்நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதற்கு பிறகும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு கணக்கெடுப்பை நடத்த உரிமை கிடையாது, அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசிற்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு மட்டும்தான் எடுக்க முடியும் என்று பொய்யை தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். சமூக நீதி என்று பேசுகின்ற திமுக அரசு சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய துரோகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே கர்நாடகா, தெலுங்கானா, பீகார், ஒரிசா, ஆந்திரா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சில மாநிலங்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி. அப்போ இவ்வளவு மாநிலம் நடத்தி கொண்டிருக்கிறது, ஆனால் தமிழ்நாடுக்கு மட்டும் அதிகாரம் இல்லை என்று பொய்யை சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சரை நம்ம இப்பதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பொய் இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் மேலும் பொய்யாகி விட்டது. நேற்று கர்நாடகா அங்கே நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு இனியாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இல்ல உங்க சாதி பேரை பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திக்குங்க. இது அவசியமானது. இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 2 கோடி குடும்பங்களுடைய நிலையை நாம கண்டறிய வேண்டும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இருக்கிறாங்களா, 69% இருக்கிறாங்களா? ஒரு கேள்வி கடந்த முறையே கேட்டிருக்கிறாங்க. அதை நியாயப்படுத்த முடியல. கணக்கெடுப்பு வைத்துதான் நியாயப்படுத்த முடியும். அது துல்லியமாக சமூக நீதியை நம்ம நிலைநாட்டலாம். ஆனால் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், வசனம் மட்டும்தான் நாங்க பேசுவோம். தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய புள்ள, இப்படிலாம் நாங்க வசனம் தான் பேசுவோம். சமூக நீதி எங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னு தொடர்ந்து சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். ஆக திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சமூக நீதிக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமா நான் பாக்குறேன். நான் நேற்று ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க, கல்வியில சிறந்தது தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க. இது மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கிட்டு இருக்கிறாங்க. கல்வி படு பாதாளத்தில் இருக்கிறது கல்வித்துறை தமிழ்நாட்டுல. 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடம், 4000 பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. 1 லட்சம் வகுப்பறையில ஆசிரியர்கள் கிடையாது. தமிழ்நாட்டு அரசு பள்ளிக்கூடத்துல 1 லட்சம் வகுப்பறையில் ஆசிரியர்கள் கிடையாது.
34,000 கோடி கல்விக்கு நிதி ஒதுக்குனாங்க அதிமுக ஆட்சி கடைசியில. திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகள் ஆகிறது. இன்னைக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்க, அதிகப்படுத்திருக்காங்கன்னா 46,000 கோடி. வெறும் 34,000 கோடியில் அதிமுக ஆட்சியிலிருந்து 4.5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு 46,000 கோடி, 12,000 கோடி உயர்த்தியிருக்கிறார்கள். ஆனா அவங்க சொன்னது 3 மடங்கு அதிகமா உயர்த்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. அப்படி பாத்தீங்கன்னா 1,02,000 கோடி ஒதுக்கி இருக்கணும் கல்விக்கு. 1,30,000, 1,35,000 அட்மிஷன் யூஸ்வலி வரும். ஏன்னா யாரும் சேர மாட்டாங்க, ஆசிரியர்கள் கிடையாது, முதல்வர்கள் கிடையாது, கல்வி பள்ளிக்கூடத்துல ஒண்ணும் கிடையாது, நிதி கிடையாது, சும்மா வரும். ஆனா கல்விக்கு சிறந்தது தமிழ்நாடுன்னு சும்மா ஒரு நாடகம் நடிச்சுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்திருக்கிறது கோரிக்கை வந்து வன்னியர் கிறிஸ்தவர்களை வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும் ஒரு நீண்ட கால கோரிக்கை இருக்குது. நியாயமான கோரிக்கைகள். பாட்டாளி முயற்சி நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கின்றோம். நிச்சயமாக அதை சேர்க்க வேண்டும். ஏன்னா நம்முடைய அரசியல் சாசனத்திலே கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து மதத்தை வைத்து மதத்தை வைத்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் எங்கேயுமே சொல்லலை. அதாவது சமூக கல்வி, சமூக பின்தங்கிய நிலை வைத்து தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடோ நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லுது? எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வேர்ட் அவங்களுக்கு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. தவிர மதத்தை வைத்து கிறிஸ்துவர்களா மாறினார்கள்னா உடனே வந்து அவங்க வந்து முன்னேறிய நிலையில் வந்துருவாங்கன்னு எங்கேயுமே இல்லை. அதுவும் யதார்த்தம் தான். இது வன்னியர் கிறிஸ்டியன் மட்டுமில்லை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி வேற யாருக்கும் சார்ந்தவர்களும் மதம் மாறினா அவங்களுக்கு வந்து அவங்க அப்படியே முன்னேறிய சமுதாயமா மாற போறது கிடையாது. அதனால் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றணும். இதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். எப்போ? தேர்தலுக்கு, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வரை தந்து அங்க வாக்குறுதி கொடுத்தார். என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் கிறிஸ்தவர்களை எம்பிசி பட்டியலில் நாங்கள் உடனடியாக சேர்ப்போம். 4.5 ஆண்டுகள் ஆகிறது. சம்பந்தமாக ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்கல. இதுதான் நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. இந்த அவல நிலை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. நிச்சயமாக மக்கள், தமிழக மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.